வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, வந்து வந்து நம்ம டாக்கில் ஜனங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போச்சா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தான் ஒரு டைமிங் வச்சு போடுறேன். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய படித்து ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு நான் அதை கொடுக்குறேன். வியூவர்ஷிப் ஏன் குறையுதுன்னு எனக்கு தெரியும். நான் வந்து கன்சல்டன்ட்டையோ அவங்களோ இவங்களையோ வச்சு நான் இதெல்லாம் ரெடி பண்ணி இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் ஐடியாலே இல்லை. நிறைய பேருக்கு இது கொண்டு சேர்த்து தரும் அப்படின்னு ஒரு விஷயந்தான். அதனால் நான் உங்களுக்கு என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறேன்னா, தயவுசெய்து இந்த வீடியோ நல்லதாக இருந்து அப்படின்னு தோணினா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். I want more people to watch this for their own good. அதுதான் இன்றைக்கி என்ன பேசுகிறோம் அப்படின்னா, நமக்கு பல வகையான செய்கைகள், சமிஞ்சைகள், சந்தேகங்கள் உண்டு. சந்தேகத்தை தீர்க்க, ஓகே இது நிறைவேறும்னா இது நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகங்கள். இந்த விஷயத்தை காமிங்க, அப்போ தான் எனக்கு தெரியும் இது எனக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த பட்டர்ஃப்ளை, வானவில், பறவைகள் அப்படின்னு நல்ல விஷயங்களும், நம்ம வெளியில் எங்கேயா போகும்போது யாராவது நம்ம சப்ஜெக்டே பேசுவாங்களோ அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். இப்போ எப்படி இதை கையாளுறதுன்னு பார்ப்போம். இது பேசிக்காக வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு ப்ரூஃப் வேணும். இந்த மூளையில் நம்ம என்ன போட்டு போனால் இது இது நடக்கும்னா இது நமக்கு இப்படி தெரியணும், அப்போ தான். இல்லாட்டி எதுவுமே எனக்கு சரியாக நடக்காதுன்னு அர்த்தம். அப்படின்னா அந்த மூளைக்கு அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் கான்ஷியஸ் மைண்ட் மூலமாக நாம் அதை ஃபீட் பண்ணுறோம். அப்போ அதை என்ன நினச்சிக்கோன்னா, நடக்காது நடக்காது நடக்காதுன்னு நினச்சிக்கோ. எதையுமே இந்த மூளைக்கு இது நடக்கும், இது இப்படி தான் அப்படின்னா, சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்கும். நான் வந்து சம்பந்தம் இல்லாத இடத்துல ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் போய் அங்கே உட்காந்துருப்பேன். ஒரு பட்டர்ஃப்ளை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பேன். ஆனால் பட்டர்ஃப்ளை போகுங்க, நிஜமாக பட்டர்ஃப்ளை போகும். இல்லை ஃபோன் அப்படி பாரும்போது ஒரு வானவில் வேணும்னா வானவில் மாதிரி வரும். ரொம்ப ஆச்சரியம். 2 நாள் முன்னாடி ஒரு வானவில் பார்க்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லி நினச்சேன். என்னுடைய வளர்ப்பு மகள் மீரா, அவள் என்ன பண்ணா, ஒரு அழகான சீனரியில் எடுத்து போட்டு அதில் வானவில் இருக்குங்க. வானவில் அப்படியே பார்க்குறேன் நான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. பிரபஞ்சம் சமிங்கை செய்கிறது எனக்கு. அதனால் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று நம்பணும், இல்லாட்டி நம்பாமல் இருக்கணும். நம்பினால் நம்பின விஷயத்தையே நினச்சிக்கிட்டே அது மூலமாக நீங்கள் போயிட்டே இருக்கணும். மாறியே நடக்கக்கூடாது. நல்லது தான் எனக்கு நடக்கும், சந்தோஷம்தான் என் வாழ்க்கை, ஐ ஆம் வொர்தி. இந்த வாழ்க்கைக்கு நான் தகுதியானவள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நாம் நினச்சாதான் இது நடக்கும், புரிஞ்சுதா? அதனால் நாம் நினைக்காம அதுக்கு வந்து ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு எனக்கு இதெல்லாம் நடக்கும், எனக்கு நடக்கும் அப்படிங்கும்போது அந்த ப்ரூஃப் ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேரும். எண்ணும் போதெல்லாம் தமிழில் சொல்லியிருக்காங்க, உள்ளல் உயர் உள்ளல், 4 படி மேலே எண்ணணும். இங்கிலீஷ் பொயட் ஒருத்தர் இருக்கார், ராபர்ட் ப்ரௌனிங்னு. If thoughts don't soar high, what is heaven for அப்படின்னு. அதாவது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மேல் நோக்கி போகணும், மேல் மேலும் மேலும் விஷயங்கள் நோக்கி போனாதான் நல்லது. நாம் இந்த ஹெவன் இருக்கு இல்லையா, வான வெளி, எதற்காக? நம் எண்ணங்கள் மேலே போய் போய் அங்கே சேர்ந்து அந்த ரிஃப்ளெக்ஷன் நமக்கு வந்து நமக்கு வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்காக தான். எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ணங்கள், அது துல்லியமாக திண்ணமாக நடைபெறும். இதுதான் இன்னையோட மெசேஜ். இன்னொரு விஷயத்தோடு நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயங்க, மாதத்தின் முதல் நாள் என்ன சொல்லியிருக்கேன்? ஃபஸ்ட்டு செலவே கல்லுப்பு, பருப்பு, சர்க்கரை, வெல்லம், முடிஞ்சால் ஒரு 1/4 கிலோ அரிசி மாவு. இந்த வெல்லமும் அரிசி மாவும் கொஞ்சம் கலந்து வீடை சுற்றி போடுங்க. கல்லுப்பை தண்ணியில் கரைச்சி அப்படியே சுற்றியும் வீடை ஃபுல்லாக தெளித்து ஒரு மாப்பு போட்டு விட்ருங்க. எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, மாதம் முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய வேலை. அதே மாதிரி தர்மத்துக்காகன்னு சொல்லி ஒரு காசையோ இல்லை ஒரு பிடி அரிசியோ ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. முடிஞ்சால் பசுவுக்கு 2 வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, நாய்க்கு 2 ரொட்டி துண்டு போடுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபஸ்ட் அப்படின்றதுனால. இனி ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இது சொல்ல மறந்துட்டேன், அதான் திரும்பி வந்து இதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.